இது ரட்சிப்பான் பாதம் தலைமேலே. நாம் இப்போ உட்காந்துருக்கிற இடம் வந்து ஏற்கனவே பாறை ஓவியம் பார்த்த பாறை பாருங்க, கொஞ்சம் பின்னால் தெரியுது. அதனால ஏழு சுனைன்ற ஒரு பகுதி, மலையாண்டள்ளி ஏழு சுனை பாறைன்னு சொல்லி இந்த பேர். மா இதுக்கு லே கொஞ்சம் இந்த பக்கம் என்ன என்ன திசை அது? வடக்காது, வடக்கு பக்கத்தில் தான் நம்ம பாறை ஓவியம் பார்த்தோம்.
வடக்கு திசை.
அதனுடைய தெற்கு பக்கத்தில் இருக்கிற மொத்தம் ஏழு சுனை இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்தில் ஒரு இது ஒரு சுனை. இந்த சுனையை வந்து சுமார் ஒரு முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால், முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு வருஷத்துக்கு முன்னால், அந்த எந்த ஆட்சி ஆண்டு எதுவுமே போடல. இது ஒரு கல்வெட்டு. நம்ம சிவகுமார், இந்த மலையாண்ட அள்ளியை சேர்ந்த மிஸ்டர் சிவகுமார் என்பவர் இந்த பக்கத்தில் கல்வெட்டு இருக்குன்னு சொல்லி நம்மளை கூட்டிகிட்டு வந்து இதை காட்டியிருக்கிறாரு. இது வேற ஒன்றும் இல்லை, இந்த சுனையை வந்து யார் செஞ்சாங்க அப்படிங்கிற பேர் மட்டும் இதில் போட்டிருக்காங்க. அதை ரட்சிக்கிறவன் வந்து அவனுடைய பாதத்தை என் தலை மேலே வச்சு நான் வந்து போற்றுவேன் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இதை இதை ப படிக்கலாம். இதை ஸ்வஸ்தி ஸ்ரீ ஹேம விளம்பி வருஷத்து வருஷத்து பங்குனி பங்குனி அந்த அடையாளம் வந்து மாதம்ன்ற அர்த்தம், பங்குனி மாதம். ஆதீன தோமப்ப உடையார்
மடப்பத்து.
மடப்பத்தில் ஆச்சுங்களா, மடப்பத்தில் மாரப்பன் மாரப்பன் செய்து கொடுத்த சுனை. இது சுனை ஆச்சுங்களா. அப்புறம் மார சமுத்திர சமுத்திரம், அதுக்கு மார சமுத்திரம்னு பேர் வச்சிருக்கிற அவன் பேரை வச்சு சமுத்திரம். இது ரட்சிப்பான் பாதம் தலைமேலே அப்படிங்கிறத ஒரு செய்தியை அவர் சொல்லியிருக்கிறான்.
இது என்ன ராமசமுத்திரமா மாரசமுத்திரமா? ராம
மாற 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 ராமன் படிச்சுட்டணும்.
இல்லை, நீ தான் சொன்னீங்க முதல்ல ராமன், இப்போ மாறன் சொல்றீங்களேன்னு அது கேட்க.
அது அது இல்லை இல்லை மாற ராமன் சொல்லின தப்பு. அது மாற மாற
மாரசமுத்திரம்.
மார சமுத்திரம்,
ம் சரி சரி.
மார சமுத்திரம். மாரப்பன் தானே, அதனால மார சமுத்திரம் பேர். மாற மாற ராமன்.
ஓகேங்க, போகலாம். நன்றி சிவகுமார்.
மடம்
தம்மனோடைய ரொம்ப போடையார்.
சோமப்ப சோமப்ப
கப்பல் போட்டுன்னு இந்த மாதிரி யாருமே வர மாட்டாங்க.
இல்லை, தொம்பப்பன் நீங்க படிச்சு தொம்பப்பன் தான் சொன்னீங்க.
ரெண்டு பா ரெண்டு இப்பு இல்லை, ஒரு பா. ரொம்ப அப்படி கூட தொம்பப்பண்ணும் படிக்கலாம், தோமப்பண்ணும் படிக்கலாம். அதை தொம்பப்ப தொம்ப.
ம்.